டாப்பிக்கு என்ன வகையான உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டால் நாங்கள் ரத்த சோகையிலேருந்து நாங்கள் எங்களை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மைல்டு டு மாடரேட் அனிமியால் நம்ம உணவு பழக்கங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணலாம். ரொம்ப சிவியரான அனிமியால் கண்டிப்பாக இதர் ரத்தம் ஏற்றுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா மருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மேஜராக ப்ரிவென்ஷனுக்காகவும் மைல்டு டு மாடரேட் அனிமியாலையும் நான் சொல்கிற இந்த உணவு வகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். மொதல் விஷயம் என்னென்னா வந்து சைவம் வெஜிடேரியன், அப்புறம் வந்து நான் வெஜிடேரியன். ஸோ வெஜிடேரியனில் இருக்க அதிகமான ஐரன் கண்டென்ட் உள்ள ஃபுட்டுகள் என்னென்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஸோ மொதல் விஷயம் என்னென்னா வந்து கொண்டக்கடலை. இது எல்லா வகையான கடலை வெரைட்டிலையும் எல்லா கடலை வெரைட்டிலையும் வந்து ரொம்ப அதிகமான ஐரன் ஹீமோடைய கண்டென்ட், ஐரனோட கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பினாச் அல்லது கீரை வகைகள். ஸோ எல்லா வகையான கீரைகள்லையும் ஐரன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து வாரத்தில் மூணுலேருந்து நாலு நாள் கூட உங்கள் ஆகாரத்தில் கீரை வகைகள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை வந்து உணவில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிறுதானியங்கள், எல்லா சிறுதானியங்கள்லையும் ஐரன் சத்து ரொம்ப அதிக குறிப்பிட்ட அளவில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்புறம் கீரைகள் நான் சொன்னதில் வந்து முருங்கைக்கீரை வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். அதில் வந்து ஐரனும் அதிகமாக இருக்குது, விட்டமின் சி ஐரனோட அப்சார்ப்ஷன் அதிகம் பண்ணுறதுக்கான ஒரு குறிப்பிட்ட மைக்ரோநியூட்ரியன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ முருங்கைக்கீரையில் ரொம்ப அதிகமான ஐரன் சத்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட இந்த தானியங்கள்லேயும் வந்து ரொம்ப அதிகமான ஐரன் கண்டென்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து சைவம் வெஜிடேரியன் பேஸில் இருக்கிற ஐரன் கண்டென்ட் உள்ள ஃபுட்டெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். இது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சாப்பிடக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு வேளை உங்கள் ஆகாரத்தில் ஆட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஐரன் கொஞ்சம் நல்ல அமௌண்ட்டில் இருக்கும். ஸோ நான் வெஜிடேரியன் உணவுகள் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் முட்டை, முட்டையிலையும் வந்து ஒரு good amount of iron content இருக்குது. அதுக்கப்புறம் சிக்கன், மட்டன், அப்புறம் சிக்கன் ஈரல், சிக்கன் கல்லீரல், அதுக்கப்புறம் மட்டன் கல்லீரல், இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அதிகப்படியான ஐரன் கண்டென்ட் இருக்குது. அதுவும் ஹீம் ஐரன் சொல்லுவோம். ஹீம்னா அந்த ஐரன் வந்து இந்த கோழி கல்லீரல்லையோ ஆட்டு கல்லீரல்லையோ இருக்கிற அந்த ஐரன் நம்ம வயிற்றுல போகக்குள்ளே அப்சர்வ் ஆகிறதுக்கு எந்த ஒரு அடிஷ்னலான ஒரு ஃபேக்டருமே தேவையில்லை, டேரெக்டாகவே அப்சர்வ் ஆகிடும். அதனால தான் the best content of iron வந்து டைரக்ட்.